என்னங்க எப்பவுமே லேட்டா வருவீங்க, இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டீங்க.
ஆ, வெங்கட் இருக்கான்ல, அவன் ஒரு ப்ராஜெக்ட் சம்பந்தமா ஒரு பார்ட்டியை பார்க்க கூட்டிட்டு போயிருந்தான். பார்ட்டி வெளில போயிருந்தாரு, அதான் சீக்கிரமா வந்துட்டேன்.
உங்களுக்கு இதெல்லாம் தேவையா? எல்லாருக்கும் வேலை செஞ்சு அப்புறம் உடம்புக்கு எடுத்துக்கோங்க.
ஆமாமா, நீ இதுக்கே எப்படி அழுத்துக்கிறிய? நம்ம கவுன்சிலர் இருக்காருல்ல,
யாரு இந்த வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டிருப்பாரே, அவங்க வீடு கூட நாலாவது தெருல இருக்கே, அவங்க வீட்டு கூட மஞ்சள் பெட்டி அடிச்சிருப்பாங்களே.
பேரை தவிர மத்த எல்லாத்தையுமே கரெக்டா சொல்ற. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த ஏரியால உங்களுக்கு நல்ல வாய்ஸ் இருக்கு, பேசாம என் கூட பிரச்சாரத்துக்கு வாங்கலன்னு என்ன ரொம்ப வம்படி பண்ணிட்டு இருக்கான் அமுதா அந்த ஆளு.
நீங்க என்னங்க சொன்னீங்க?
எங்க நம்மளோட பிசினஸ் பாக்குறதுக்கே டைம் போறது இல்ல, இதுல நமக்கு எதுக்கு அரசியல்? அங்க மீட்டிங் இருக்கு, இங்க மீட்டிங் இருக்குன்னு தினமும் போன் பண்ணி டார்ச்சர் பண்ணுவாங்க அமுதா.
ஐயோ, இதெல்லாம் எத்தனை நாளைக்குங்கிறீங்க? எலெக்ஷன் வரைக்கும் தானே, அதுக்கப்புறம் நம்ம ஜாலியா இருக்கலாம்ல.
அமுதா, அதுக்கெல்லாம் டைம் இல்லையே.
ஆமாங்க, இந்த வெங்கட்டு கிங்கட்டுன்னு வெட்டி பை கூட சுத்துறீங்களே, அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த மாதிரி ஆட்களோட சேர்ந்தீங்கன்னா கொஞ்சம் பெருமையா இருக்கும்ல. ஊருக்குள்ள உங்களுக்கு நிறைய மரியாதையும் கிடைக்கும். அத்தை மாமா கூட எல்லாத்தையும் மறந்துட்டு உங்க கூட பழையபடி சேர்ந்துருவாங்கங்க.
ம், அப்படிங்கிற.
அப்படி தாங்கிறேன். முதல்ல அந்த கவுன்சிலர் வீட்டுக்கு போய் நான் உங்களுக்கு ஆதரவு தரேன்னு சொல்லிட்டு வந்துருங்க.
சரி சரி, நான் காலையில போய் முத வேலையா பேசி முடிச்சிடறேன்.
சரி, முதல்ல காஃபியை குடிங்க.
என்ன சார் யாருமே சொல்லாம நீங்களே உட்காந்து படிக்கிறீங்க?
டிஸ்டர்ப் பண்ணாத சித்தி, நாளைக்கு எனக்கு டெஸ்ட் இருக்கு.
அப்படியா? யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம படிக்கணும்னா மேல போய் படி.
ஐயோ சரி சித்தி.
பாத்து வா சிவா. என்ன அங்கே நின்னுட்ட, வந்து உட்காரு.
என்ன அகல்யா இப்படி பண்ணிட்ட?
நான் என்ன பண்ண?
அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி மீரா வீட்டுக்கு போக சொன்னியா? முதல்ல மீரா என்கிட்ட சொன்ன போது நான் நம்பல. அப்புறம் வீட்டுக்கு போய் அப்பாட்ட விசாரிச்சா அவர் சொல்றாரு நீ ஃபோன் பண்ணதால தான் அவர் போனாருன்னு.
எப்படி அகல்யா உன்னால இவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணி முடிக்க முடிஞ்சது? ஆக்சுவலா அன்னைக்கு நம்ம வீட்டுல நடந்த கலாட்டாக்கு பிறகு நம்ம குடும்பத்துக்கும் மீராக்கும் இனிமே ஒட்டவே ஒட்டாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப நம்ம அப்பா அம்மா அவ வீட்டுக்கு போனதால எல்லா பிரச்சனையும் சட்டுன்னு மாறி ஒரு சகஜ நிலைக்கு வந்துருச்சு. ச்சே, இந்த ஐடியா எனக்கு தோணல பாரு. மீரா எனக்கு ஃபோன் பண்ணி அப்பா அம்மாவை அப்படி புகழ்றா.
ம்
அன்னைக்கு அவங்கள புரிஞ்சுக்காம தப்பா பேசிட்டமேன்னு ஓன்னு அழுக வேற.
ம் இப்ப புரிஞ்சுக்கிட்டாலாமா?
புரிஞ்சுக்கிட்டதால நான் இந்த அளவுக்கு பேசுறா. உனக்கு தான் thanks சொல்லணும் அகல்யா.
எப்படியோ என்னால முடிஞ்ச அளவுக்கு உன் காதலுக்கு நான் உதவி செஞ்சுட்டேன்.
உன்னை அப்படியே போட்டேன்னா பாரு, இப்படி பேசி பேசி தானே அன்னைக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு.
என்ன
நீ இன்னும் திருந்தலையா?
நான் திருந்துறதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு அப்படி ஒரு ஐடியா இல்லைன்னா எதுக்கு இங்க thanks சொல்ல வந்த?
தன்னை சுத்தி ஆதரவா பேசுறதுக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தவளுக்கு ஒரு நம்பிக்கை வரவழைச்சிருக்கியே, அதுக்காக சொல்றேன்.
அதான் ஏன்
ஏன்னா எனக்கு புரியல.
நான் சொல்றேன், மீரா உனக்கு பண்ணின ஹெல்ப்புக்கு நீ அவளுக்கு பதிலுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிற. அவளோட கதையை கேட்டுட்டு வந்துட்டு அவ பாவங்கிற, அப்பா இறந்ததுக்கு அவளுக்கு நம்ம ஏதாவது செய்யணுங்கிற, ஆனா என்ன பண்றதுன்னு தெரியல. சரியா?
ஏ முதல்ல நீ சொல்ல வந்ததை சொல்லு.
சரி, நானே எனக்குள்ள உறுத்திட்டு இருக்கிற கேள்விய கேக்குறேன். அவளுக்கு உன்ன பிடிச்சிருக்கு, உனக்கும் அவளை பிடிச்சிருக்கு. உங்களோட பிசினஸ் பார்ட்னர்ஷிப்ப ஏன் லைஃப் பார்ட்னர்ஷிப்பா மாத்தக்கூடாது?
நினைச்சேன் மீராவை பத்தி பேசும்போதே கடைசியில இந்த கேள்வியை நீ கேட்பேன்னு எதிர்பார்த்தேன். கரெக்டா கேட்ட. மீரா எனக்கு பண்ண ஹெல்ப்புக்கு பதிலுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்காக அவளை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் எனக்கு இது வரைக்கும் இருந்ததும் இல்ல, இனிமேயும் வராது.
ஆனா சிவ்,
அப்ப எதுக்காக அவளை பத்தி எப்பவும் யோசிச்சுட்டு இருக்கேன்னு கேக்குறியா? Friendship Ahalya, pure friendship. ஏய், எத்தனை தடவை இதை நான் உன்கிட்ட சொல்றது? இங்க இங்க பாரு, இப்ப நீ நானும் இல்லையா? சத்தியமா சொல்றேன், உன் கூட நான் எப்படி பழகிட்டு இருக்கிறேனோ அதே மாதிரி எண்ணத்தோட தான் மீராவோடையும் பழகிட்டு இருக்கிறேன். ப்ராமிஸ். எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காம எனக்கு ஹெல்ப் பண்ண ஒரு ஜீவன். அவளோட எதிர்காலமும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். That's all. மத்தபடி வேற எந்த விதமான எண்ணமும் கிடையாது.
அப்பாடா, இந்த விஷயத்துல நீ தெளிவா இருக்கல, அது போதும்டா எனக்கு. இனிமே நான் பாத்துக்கிறேன்.
என்ன பார்த்துக்க போற?
உனக்கு ஒரு பொண்ணு பார்க்க போறேன். வீட்டுக்கு வந்ததும் முத வேலையா அத்தை கிட்ட இந்த விஷயத்த சொல்லி சீக்கிரமா ஏற்பாடு பண்ணணும்.
என்ன அகல்யா இது? இப்போ கல்யாணத்துக்கு எனக்கு என்ன அவசரம்? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் போ.
என்னடா அது, முகம் எல்லாம் வெக்கத்துல செவக்குது, ஆனா உதடு மட்டும் கல்யாணம் வேண்டாங்குது.
இல்ல எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ஏய் இரு.
அம்மா தாய், இதுக்கு மேல இருந்தா நீ உயிர் எடுத்துருவ, நான் வரேன் போ.
இப்படி ஒரு தெளிவான பதில் உன்கிட்ட இருந்து வரணுன்றதுக்காக தான் நான் அப்படி ஒரு கேள்வியே கேட்டேன்.
ஆ, இந்த வீடு தான் நிறுத்திக்கோங்க. சார், சார்,
வாங்க வாங்க உட்காருங்க.
ஆ, வாசு சார் இருக்காரா?
ஆ இருக்காரு, நீங்க உட்காருங்க. என்னங்க என்னங்க யார் வந்திருக்காங்கன்னு பாருங்களேன்.
ஆ இதோ வரேன். யாரு?
ஆ
ஆ சார் வாங்க.
சார் வணக்கம்.
அமுதா, நீ போய் காஃபி எடுத்துட்டு வா.
ஆ
சார் உட்காருங்க சார். என்ன வீடு வரைக்கும் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நானே நேர்ல வந்து பார்த்துருப்பேனே.
அது நல்லா இருக்கே. ஒரு சில பேரை நேர்ல போய் சந்திக்கிறதா மரியாதை.
ஆஹா. ஆ காஃபி குடிங்க.
எடுத்துக்கோங்க. காஃபி போட்டே இருந்தேன், அதுக்குள்ள சார் வந்துட்டாரு.
எதுக்குமா சிரமம்?
என்ன சார் இது, நாங்க என்ன விருந்தா கொடுத்துட்டோம்? காஃபி தானே, குடிங்க.
வீட்டுக்கு வந்தவங்கள நல்லபடியா கவனிச்சு அனுப்பணும், இல்லைன்னா அவருக்கு கோவம் வந்துடும்.
அதனாலதான் தலைவரோட புகழ் இந்த ஏரியா பூரா பரவி கிடக்கு. வாசுன்னு சொன்னாலே கொடை வல்லன்னு தானே சொல்றாங்க. சார என்னோட மீட்டிங் அனுப்பி வச்சீங்கன்னா நான் நிச்சயமா ஜெயிச்சிருவேன். நீங்க எடுத்து சொல்லுங்க
ஐயோ, நேத்து கூட உங்களுக்கு ஆதரவு கொடுக்கறத பத்தி தாங்க பேசிட்டு இருந்தாரு. என்னங்க
ஆமா.
தலைவரே. நான் இப்பவே ஜெயிச்ச மாதிரி இருக்கு. என் கூட ரெண்டு மீட்டிங் அட்டன் பண்ணுங்க, நான் ஜெயிக்கிறது உறுதி.
நீங்க பெரிய மனுஷன், ஊர்ல எவ்வளவு பேருக்கு எவ்வளவு உதவி பண்றீங்க, அப்படியே எங்களுக்கும்.
என்னம்மா எதுவா இருந்தாலும் தயங்காம கேளுங்க. நான் உங்க வீட்டு ஆளு, என்ன தயக்கம்? நான் உங்க அண்ணன். சாரை என் கூட பிரச்சாரத்துக்கு அனுப்பி வைங்க. உங்களுக்காக எது வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன்.
அது ஒன்னும் இல்ல, கொஞ்சம் பணம் கடனா தேவைப்படுது. யார்கிட்டயாவது சொல்லி வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும். நாங்க சீக்கிரமே திருப்பி கொடுத்துருவோம்.
இவ்வளவுதானே, இது ஒரு மேட்ரே இல்ல. நமக்கு நிறைய ஃபைனான்ஸ் பார்ட்டிங்கள தெரியும். நாளைக்கே வாங்க, எவ்வளவு பணம் வேணாலும் கட்டாயம் வாங்கி தரேன். தலைவர் எனக்கு ஆதரவு தராருன்னா சும்மாவா? எதை வேணாலும் செய்வேன். மீட்டிங் வரீங்கல்ல சார்?
ஆ கண்டிப்பா வரேன் சார்.
அப்புறம் என்ன, சட்டுப்பட்டு காரியத்தை முடிச்சிடுறேன்.
ரொம்ப நன்றிங்க. எப்படி கேக்குறது, யார்கிட்ட கேக்குறதுன்னு ரொம்ப குழம்பி போயிருந்தோம். நான் தான் உங்ககிட்ட கேட்கலான்னு சொன்னேன். இவரு தயங்கி தயங்கி கூச்சப்பட்டுட்டே கேட்காம இருந்துட்டாரு.
என்ன சார் இது, என்கிட்ட கேட்கறதுல என்ன கூச்சம் உங்களுக்கு? நீங்க இனிமே எது கேட்கறதா இருந்தாலும் என்கிட்ட கூச்சப்படக்கூடாது. அப்ப நான் புறப்படுறேன் தலைவரே.
ஆ
என்னைக்கு மீட்டிங்னு ஃபோன் பண்ணி சொல்றேன்.
ஓகே.
வரேம்மா.
ஆ
அமுதா அசத்திட்ட.
எங்க டிடி செல்லான் கொடுங்க.
அங்க இருக்கும் பாருங்க.
இங்க இல்லையே மேடம்.
இந்தாங்க.
கல்யாணி, மேனேஜர் கூப்பிட்டாராம், நான் ரூம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ம்
என் சீட் வரைக்கும் சேர்த்து பார்த்துக்க.
மாமா, நான் எப்படி?
என்னம்மா இது, வேலையில சேர்ந்து மூணு மாசம் ஆகி போச்சுல்ல, இன்னும் பயந்துட்டு இருந்தா இப்படி? யாராவது வரலன்னா நாம தான் அந்த வேலையை சேர்த்து பார்க்கணும், புரியுதா? செக் ஏதாவது வந்தா என்ட்ரியை போட்டு டோக்கனை கொடு. வர.
மேடம், எஃப்டி ஃபார்ம் வேணும்.
மேடம்,
ஏன் அவசரப்படுறீங்க? தேடிட்டு இருக்கேன்ல. இந்தாங்க சரவணன்.
Madam, form. Thank you.
Sorry, இந்தாங்க. என்ன இந்த பக்கம்?
உங்களை பக்கம் தான் வந்தேன்.
என்னையா?
ஆ பாத்தீங்களா, ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு வந்தேன். உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும். ஃப்ரீயா இருக்கீங்களா? என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ?
இல்ல இல்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
ஓகே.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேனா?
அப்படிலாம் இல்லைங்க,
என்ன விஷயம்
ஒன்றும் இல்லை. வீட்லயே பார்த்து பேசணும்னு தான் நினைச்சேன். ஆனா அது சரி வராதுன்னு தான் ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தேன் மேடம். அது வந்து
சொல்லுங்க சரவணன். சொல்லணும்னு வந்துட்டீங்க, அப்புறம் என்ன தயக்கம்? தயங்காம சொல்லுங்க.
அன்னைக்கு சேதுக்கு பண்ண உதவிக்கு ரொம்ப நன்றிங்க.
ம், இத சொல்றதுக்கு தான் இவ்வளவு தூரம் வந்தீங்களா? உங்களுக்கும் உங்க ஃப்ரெண்டுக்கும் தேங்க்ஸ்ங்கிற வார்த்தையை விட வேற எதுவும் தெரியாதா? பேங்க்ல மட்டும் thanks deposit பண்ற மாதிரி இருந்தா நீங்களும் உங்க ஃப்ரெண்டு தான் டாப் லிஸ்ட்ல இருப்பீங்க.
சேது அன்னைக்கு ரொம்ப ஃபீல் பண்ணா. நிறைய நண்பர்கள் இருக்கலாம், ஆனா சமயத்துல வந்து யார் ஹெல்ப் பண்றாங்களோ அவங்க தான் உண்மையான ஃப்ரெண்ட்ஸ். அந்த வகையில
இப்படிலாம் பேசிக்கிட்டே இருந்தீங்க நான் எந்திரிச்சு போய்கிட்டே இருப்பேன். வேற ஏதாவது சொல்லுங்க.
சேது ரொம்ப கஷ்டப்படுறான். கதைக்கு கலர் மாத்துறேன் கலர் கொடுக்கறேன்னு Chennai க்கு வந்தனால உளறிக்கிட்டு இருக்கான். நீங்க நினைச்சா அவனை மாத்தலாம்.
நானும் இதை யோசிச்சேன். பெரும்பாலும் யாரும் அட்வைஸ் பண்றதை விரும்புறதில்ல. அதுவும் இவர் ரைட்டரா வேற இருக்காரு, எப்படி எடுத்துப்பாரோ? இவருக்கு எப்ப கோவம் வருது, எப்ப சாரி கேக்குறாருன்னே தெரியல. அதான் கொஞ்சம் தயக்கமா இருக்கு.
அந்த தயக்கமே வேண்டாம். நீங்க சொன்னா அவன் கேட்பான். உங்க மேல பெரிய மரியாதையை வச்சிருக்கான். ஊர்ல நிறைய நலலாம் இருக்கு. அதை விட்டுட்டு வந்து எழுதி பெரிய ஆள் ஆகுறேன்னு சொல்லி பட்னி கடந்து சாவறான். வேதனையா இருக்கு.
நான் பேசுறது சரியா வருமான்னு தெரியல. ஆனா உங்க ஃப்ரெண்டு நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். சரி, உங்களுக்காக அவர் மேல உங்களுக்கு இருக்கிற அக்கறையினால நான் பேசுறேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சிஸ்டர். உங்களை சிஸ்டர்னு கூப்பிடலாம்ல?
தாராளமா கூப்பிடுங்க.
சரிங்க, நான் அப்ப கிளம்புறேன்.
ம்.
ஆ.
Excuse me.
Hello Siddharth, வாங்க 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 உட்காருங்க.
அப்புறம் எப்படி இருக்கீங்க?
ஃபைன். நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சேன். நாங்க நடிச்ச ஆட் நேற்று டிவியில் வந்திருக்கு போல.
I am so sorry Kathir, அது டிவியில் வரதுக்கு முன்னாடியே உங்களுக்கும் அகல்யாக்கும் அதை போட்டு காட்டணும்னு நினச்சேன். But work busy, I'm sorry.
No problem. ஆனா எனக்கு ஒரு காப்பி தர முடியுமா? ஏன்னா நேற்று நான் பார்க்க முடியல. அதான்.
நீங்கள் கேட்கவே வேண்டாம், நான் ஏற்கனவே இந்த ஆடை ஒரு காப்பி ஆக்கி சிடி போட்டு Ahalya கிட்ட கொடுத்தாச்சு.
அது எப்படி சித்தார்த், நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறத நீங்க ஏற்கனவே செஞ்சிட்டீங்க போல.
எனக்குள்ள ஒரு கணக்கு எப்பவுமே ஓடிட்டே இருக்கும். ஐ மீன், அப்பதான் ஒரு முழு பிஸ்னஸ் மேனாக இருக்க முடியும்னு நினைக்கிறவனா. நியாயமா நீங்கள் எனக்கு பண்ண ஹெல்ப்புக்கு நானும் உங்களுக்கு நிறைய செய்யலாம். என்ன பண்ணுறது, சிவாக்கு வேலை கொடுத்தேன், பட் அது சரி வரல. எனிவே அவன் நல்லா தான் வந்துட்டு இருக்கான். அவனுக்கு இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
ஆ, is fine. Okay.
Ah, by the வே, நான் சொல்ல வந்த விஷயத்தையும் மறந்துட்டேன் பாருங்க.
ம்,
ஆக்சுவலாக நான் உங்களுக்கு நிறைய செய்யலாம், பட் இப்போதைக்கு ஒரு பார்ட்டி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்.
பார்ட்டியா? என்ன சித்தார்த், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
நோ நோ, நீங்கள் இப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் ஏற்கனவே Ahalya கிட்ட இதை பற்றி பேசியாச்சு. நாளைக்கு evening six o'clock blue மூனுக்கு வரீங்க, ஓகே?
ஐயோ சொன்னா கேளுங்க, பார்ட்டிலாம் வேண்டாம்.
என்ன கதிர், ஏன் திருப்திக்காவது வரலாம்ல? நீங்கள் இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டீங்க.
ஏய்,
இருங்க,
யாருக்கு ஃபோன் போடுறீங்க?
அகல்யாக்கு தான்.
ஹலோ,
ஹலோ, நான் சித்தார்த் பேசுறேன். இப்பதான் வீட்டுக்கு வந்தேனே. Ahalya ஃப்ரெண்ட். Ahalya கிட்ட பேச முடியுமா?
இருக்காங்க, ஒரு நிமிஷம் இருங்க, கூப்பிடுறேன். Ahalya,
கூப்பிடுறாங்க.
Ahalya,
அத வர. என்னம்மா?
உன் ஃப்ரெண்டு சித்தார்த் போன்ல.
ஓ ஹலோ.
ஹே, நான் தான். நான் இப்போ உன் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்ல இருந்து தான் பேசிட்டு இருக்கேன். பாரேன், பார்ட்டி கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாரு. நீயே கொஞ்சம் சொல்லு.
இல்ல அவருக்கு பிடிக்கலன்னா விட்டுடலாம் சித்தார்த்.
என்ன Ahalya, நீ எப்படி சொல்ற? அதெல்லாம் இல்லை, நீ இப்போ அவர்கிட்ட சொல்லி தான் ஆகணும். ஒரு நிமிஷம் இரு, நான் போன் அவர்கிட்ட கொடுக்குறேன்.
ஹேய், என்ன சித்தார்த், என்ன மாட்டி விட்டுறீங்க?
பேசுங்க.
ஹலோ,
என்னங்க அவரு ஆசையா கேக்குறாரு, போயிட்டு வந்துடலாமா?
அது நாளைக்கு நிறைய வேலை இருக்குமா ஆஃபீஸ்ல?
அப்படியா? இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போய் ரொம்ப நாளாச்சே, அதான் போலான்னு நினைச்சேன். சரி ஓகே பரவாயில்ல, உங்களுக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை இருந்ததுன்னா it's okay.
இல்ல ஏய் குட்டி, சரி, நாம போலாம்.
That's it.
நிஜமாவா?
ஆமா, கண்டிப்பா போறோம்.
Okay, thanks.
Okay.
ஏ ஏ போனை கட் பண்ணிட்டீங்களா?
என்னாச்சு?
இல்ல, வர சம்மதிச்சதுக்கு அகலேக்கு ஒரு thanks சொல்லலாம்னு பார்த்தேன். சரி ஓகே, நான் நேர்லயே போய் சொல்லிக்கிறேன்.
நாளைக்கு மாப்பிள்ளையோட எங்கேயாவது வெளியில போறியா?
ஆமாமா, ஏன் கேக்குற?
சும்மா தான் கேட்டேன்.
அம்மா, நீ சும்மாலாம் என்கிட்ட எதுவும் கேட்க மாட்ட.
ம்,
என்ன விஷயம்னு சொல்லு.
நீ மாப்பிள்ளையோட வெளியில போயிட்டு அங்க போவியா இல்ல நம்ம வீட்டுக்கு வருவியான்னு கேட்கறதுக்காக தான்.
அவர் கூட வெளியே போயிட்டு அந்த வீட்டுக்கு போறதா தான் பிளான்.
என்ன மறுபடியும் Ahalya வீட்டுக்கு போப் போறீங்களா?
வீட்டுக்கா? ஏன் ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல, நேர்ல போய் thanks சொல்றேன்னு சொன்னீங்களா, அதான் கேட்டேன்.
ஓ அதுவா, நாளைக்கு தான் நீங்க பார்ட்டிக்கு வரீங்கல்ல, அங்க நேர்ல வச்சு சொல்லிக்கலான்னு. சரி ஓகே, நான் கிளம்பட்டுமா?
Right Siddharth, thank you.
bye.